Hi guys, welcome to Kavin Rabbit Farm. நம்ம வீடியோவில் இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னா, இந்த குட்டிக்கு தலை சுற்றி நோய் வந்துருந்துச்சு, அது எப்படி சரி செய்கிறோம் அப்படின்றத இந்த வீடியோவில் ஃபுல்லாக எக்ஸ்பிளைன் பண்ண போகிறேன்.
அதுவும் 16 நாள் குட்டி தாங்க இது. அந்த குட்டிக்கே நம்ம சரி பண்ணியிருக்கோம்.
நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், வீடியோவை முழுசாக பாருங்கள். அப்போ தான் நாம் சொல்ல வந்தது தெரியும். இது உள்ள பயனுள்ள தகவல்லாம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வர நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள். இதனுடைய தாய் வந்து ப்ளம்மிஸ் ரெட்டு. இது போட்டு கரெக்டாக 16 நாள் ஆகுது. போட்டு இந்த 16 நாளில் எந்த வித சிம்டமும் இல்லை. ஆனால் இன்றைக்கி காலையில் வந்து பார்க்கும்போது ரொம்பவே சிவியராக ரொம்ப படுத்துக்கிட்டு இருந்தது. என்னான்னு எடுத்து நான் மேலே கேஜிக்கு மேலே வச்சு பார்த்தேன். இதுதான் அந்த வீடியோ. பார்த்தாக்கா ரொம்ப அப்படியே படுத்துச்சு, அப்படியே துடிக்க ஆரம்பிச்சிச்சு. அதை பார்க்க சொல்லவே நமக்கு ஒரு பயம் வந்துச்சு, இந்த குட்டி இருக்காது, இது இறந்துடும் போல் இருக்குன்ட்டு. அப்புறமா நான் இதுக்கு முன்னாடி பார்த்த சில நோட்ஸ் எல்லாம் எடுத்து பார்த்து அதுக்கான மருந்தெல்லாம் ஆல்ரெடி நான் வாங்கி வச்சு அது எப்படின்னு தான் பார்க்க போகிறோம். அதனுடைய மருந்துக்கும் அதனு வேலை செய்கிற டைமுக்கும் கொஞ்சம் நம்ம டைம் கொடுக்கணும். நேரமும் காலமும் கொடுத்தா தான் அது சரியாகுது. ஒரு டைம் கொடுத்துட்டு நம்ம இது சரியாகலை, தலை தூக்கலை அப்படின்னு நம்ம வெக்ஸ் ஆகிட்டோன்னா அது.
ஃபுல் வீடியோவை பார்க்க டிஸ்கிரிப்ஷனில் இருக்கும் லிங்கை கிளிக் பண்ணி பாருங்கள். Thank you for வாட்சிங்.